ஹலோ Deepam Vilas, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்வோம். அதுக்கு வந்து முழுசு முழுசாக இந்த கத்திரிக்காயில் வந்து நாலாக வெட்டுங்க. ஆனால் பிரியாமல் வெட்டிட்டு உள்ளுக்கு புழு வண்டுக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதை ஒதுக்கி பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் அதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு பூண்டு ஒரு பூண்டு முழுசாக உரித்து போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி பழம். அதுக்கப்புறம் குழம்புக்கு ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் அளவு புளியை ஊற போட்டுக்கோங்க. இது குக்கரில் தான் நம்ம சமைக்க போகிறோம். அதனால் வந்து குக்கரை போட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிக்கிட்டு அது தேங்காய் சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், இது நானே ப்ரிப்பேர் பண்ணுறது. இந்த அளவுக்கு கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அதில் எண்ணெய் நல்லா கொதிச்சோட்டி கடுகு நல்லா பொரியணும். வெந்தயம், சீரகம், சோம்பு இதுகெல்லாம் ரொம்ப பொரியக்கூடாது. வெந்தயம் ரொம்ப பொரியக்கூடாது, கசப்புத்தன்மை வந்துடும். அதை போடும்போது அடுப்பை ஸ்லிம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு மூணையும் போட்டு நல்லா வதக்குங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இனிப்பு சுவையோடு அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுவும் சேர்க்குறேன்னா சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் சின்ன வெங்காயத்தை கம்மி பண்ணிவிட்டு பெரிய வெங்காயத்தில் ஒன்றையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்குது. சமையல் சமையல் எப்படின்னா, சின்ன வயசுலேயே நானும் அக்காவும் நல்லா சமைப்போம். ரொம்ப நல்லா இல்லை, சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். அது அது அக்கா ஒரு நைன்த்து படிக்கும்போது சமையல் ரெண்டு பேரும் லீவ் நாள்லாம் தீவிரமாக பண்ணுவோம். எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது, அப்பா தான் நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா அப்படின்னு சாப்பிடுவார். பாவம், அப்போ தெரியல அவருக்கு. இதில் இப்போ ரெண்டு தக்காளி பழத்தை போட்டுக்கிருவோம். தக்காளி பழம் போட்ட உடனே அது வதங்க தேவையில்லை, அதோட இந்த கத்திரிக்காயையும் சேர்த்துக்குருவோம். அந்த தக்காளி வதங்குற அளவு இதையும் வதக்குனா போதும். அதனால தான் ரெண்டையும் ஒன்றா போடுறோம் குக்கர்னால். இப்போ வந்து இது ஃபுல்லாக இருக்குது. அரை கிலோ கத்திரிக்காய் செய்கிறதுனால அது ஃபுல்லாக சின்ன குக்கர் தான் இது, ஒன்றரை லிட்டர் குக்கரு. குக்கரில் கொஞ்சம் ஆயிலை மேலே கத்திரிக்காய்க்கு மேலே எடுத்துட்டு நம்ம வந்து குக்கரை மூடிய சும்மா வசர் இல்லாமல் போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சோம்னா அந்த வதங்கி அது இறங்கிரும். இவ்வளோ தூரம் வெளியே இருக்காது. நான் எங்கள் அக்காலாம் சிக்கன் குழம்புக்கு வைக்கிறோன்னு நெத்திலி பொடி மலேசியாவிலேருந்து வரும் சின்ன சின்ன நெத்திலி பொடியெல்லாம், அதெல்லாம் மேலே போட்டு தூவின வரலாறு இருக்குது. சின்ன வயசு. இப்போ சமையல் வந்து நல்லா சமைப்பேன். எல்லாருமே சொல்லுவாங்க நல்லா இருக்கும்னு. இதையும் அதையும் கம்பேர் பண்ணாதீங்க. அது ஒரு ரொம்ப சின்ன வயசில் நடந்தது. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ முதல்ல இருந்ததை விட கத்திரிக்காய் அளவு உள்ளே போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் மூடி வதங்க விடுவோம்னா த தக்காளி வதங்கலை. தக்காளி வதங்கிருச்சுன்னா இனி நம்ம குழம்பு கூட்ட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போதெல்லாம் இப்போ உள்ளவங்க மாதிரி இல்லை. அப்போ வந்து எங்கள் அம்மா சமையல் எல்லாமே கற்றுக் கொடுத்து தான் கல்யாணம் பண்ணியே கொடுத்தாங்க. ஆனால் இங்கே வந்தால் டோட்டலாக என் அத்தை மாமியார் அத்தை வீட்டு சமையல் வந்து டோட்டலாக வித்தியாசமாக இருந்துச்சு. அவங்க வந்து நல்லா சமைப்பாங்க. ஆனால் பக்கா கிராமத்து சமையலாக இருந்துச்சு. ஆனால் நல்லாயிருக்கும். அவங்கக்கிட்டேயும் கொஞ்சம் கற்றுக்கிட்டது. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சைடு, மாமியார் சைடு எது எது டேஸ்ட்டாக இருக்கோ அதை தான் நான் தேடி கற்றுப்பேன். அது கொஞ்சம் என்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் ஒன்று. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இனி குழம்பு கூட்ட ஆரம்பிச்சிடலாம். இந்த பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துடுச்சு. இந்த குக்கரில் வந்து முதல்ல ஃபுல்லாக இருந்துச்சு, இப்போ கரெக்டாக இருக்குது. இதில் குழம்பு வச்சோம்னா போதும். இந்த கத்திரிக்காய் மூழ்கிற அளவில் வச்சா போதும். தண்ணி நம்ம ஜாஸ்தியாக சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா நம்ம ஒரே ஒரு விசில் தான் வச்சா பக்காவாக ரெடி ஆயிரும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள், மிளகா பொடி ரெண்டு ஸ்பூன் போடுங்க. அதே மாதிரி மல்லிப்பொடி மல்லிப்பொடி வந்து சீ இதில் வந்து சீரகம், சோம்பு, கட்டி மஞ்சள் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. இதுவும் சம அளவு தான் போடுறேன். மிளகா பொடி ரெண்டு ஸ்பூன்னா மல்லிப்பொடியும் நான் ரெண்டு ஸ்பூன் தான் போடுறேன். ஒவ்வொருத்தவங்க வந்து ஒன்றுக்கு ரெண்டுன்னு போடுவாங்க. ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போட்டால் ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடின்னு போடுவாங்க. அந்த மாதிரியும் ஒவ்வொரு டிஷ்க்கு மட்டும் அப்படி மாற்றிக்கிறது. மற்றபடி நான் பொதுவாக எல்லா டிஷ்ஷுக்குமே போடுறதில்ல. இது வந்து புளி புளி ஊற போட்டிருந்தோம்ல, புளிக்கரைசலை வந்து இப்போ குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம புளியை ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் புளியை ஊற்றிக்கிடுவோம். இன்னும் கொஞ்சம் மூழ்கிற அளவில் ஊற்றிக்கிட்டு இதில் உப்பு சேர்த்துக்கிடுவோம். நான் குழம்புக்கு மட்டும் வதங்குறதுக்கு நம்ம கத்திரிக்காய்க்கு போட்டோம், குழம்புக்கு மட்டும் போட்டுக்கலாம். போட்டுக்கோங்க, கரெக்டாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு நம்ம திருப்பி பார்த்துக்கலாம். எப்பயும் சொல்லுவேன், சமையலில் உப்பு நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கணும்.
உப்பு ஜாஸ்தியாக போட்டு தகராறெல்லாம் வந்த கதையெல்லாம் இருக்குது. என் வீட்டுக்காரர்கிட்ட தான் அந்த தகராறெல்லாம் வந்துச்சு. மற்றபடி யாரும் ஒன்றும் சொன்னதில்லை. ஆனால் அவர் மட்டும் சொல்லுவார். அப்புறம்தான் உப்பை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு சொல்லி உப்பை நம்ம கண்ட்ரோல்லே வச்சுக்கிறது, ஜாஸ்தி போடுறதில்ல, தேவைப்படுறப்ப போட்டுக்கிறது. இப்போ ஒரே ஒரு விசில் வந்துருச்சு. இதை பார்த்திங்கன்னா அழகாக இருக்குல்ல குழம்பு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அது கிளறி விட்டுவிட்டு அந்த எண்ணெயெல்லாம் குழம்பு உள்ளே போயிடும். அடுத்த டிஷ்ஷோட உங்களை சந்தி.